வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தினமும் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தொடர்பாகவும், அவர் குறிப்பாக இந்த மக்களுக்கும் அல்லது வைத்தியத்துறைக்கும் அல்லது இந்த நாட்டுக்கும் எவ்வாறான சேவைகளை செய்து வருகின்றார் என்பது தொடர்பாகவும், அதிலும் குறிப்பாக இந்த வைத்தியத்துறையை சார்ந்தவன் என்கின்ற ரீதியில் இந்த வைத்தியத்துறை சார்பாக எப்படி செயற்பட வேண்டும், இந்த வைத்தியத்துறை எப்படி மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும், வைத்தியர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதிலே நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் மிக தெளிவாக இருந்து வருகிறார். அந்த நேரத்தில் அவர் ஒரு விஷயத்தை சொல்றார். குறிப்பாக இந்த வைத்தியர்கள் வந்து மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்து பணியாற்றுகின்ற கடவுளாக இருக்கிறார்கள் என்கிற விதத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்களுடைய கருத்து கடந்த காலங்களிலே அமைந்திருந்ததை நாங்கள் எல்லோருமே வந்து அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஒரு விஷயத்தை மிக தெளிவாக சொல்ற என்னன்னு சொல்லி சொன்னால், ஜிஎம்ஓஏ என்றால் என்ன, அது எதற்காக கொண்டு வரப்பட்டது, அந்த அமைப்பினுடைய நோக்கம் என்ன, ஆனால் இந்த வைத்தியத்துறையிலே அந்த அமைப்பு எப்படி பணியாற்ற வேண்டும், தற்போது எப்படி பணியாற்றுகின்றது, இதனால் வைத்தியர்களுக்கு எவ்வாறான நன்மை கிடைக்கும் என்பது தொடர்பில் வைத்தியர் Archchuna அவர்கள் மிக தெளிவாக சொல்கிறார்.
என்னை பொறுத்த வரைக்கும் அஹ், சாதாரணமான டாக்டர்ஸோட என்னோட எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ஒன்று ரெண்டு பிரச்சனை படுற டாக்டர்ஸ் மேனோட பிரச்சனை இருந்த ஒழிய மற்றபடி சாதாரணமான டாக்டர்ஸோட பிரச்சனை இல்லை. பட் நான் எப்போ சப்போர்ட் பண்ண தான் பார்ப்பேன். இப்ப இந்த வீடியோ வந்து முக்கியமானது என்னென்றால் என்னோட ஜிஎம்ஓஏ சம்பந்தமானது. ஜிஎம்ஓஏ என்றால் என்னென்றால் கவர்மெண்ட் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் அசோசியேஷன் என்று சொல்வார்கள். அஹ் அது ஒரு ட்ரேட் யூனியன், அது ஒரு தொழிற்சங்கம். உங்களுக்கு தெரியும், அஹ் நான் நினைக்கிறேன் எங்களோட இலங்கையை பொறுத்த வரைக்குமே ஆக பலம் கூடின ட்ரேட் யூனியன் வந்து ஜிஎம்ஓஏ. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி நாலாயிரம் மெம்பர்ஸ் இருக்கிறது. அதுக்குரிய காரணம் என்னண்டா, ஒவ்வொரு டாக்டரும் வந்து இன்டர்ன் செய்து முடிக்க அவையோட மெம்பர்ஷிப் ஆட்டோமேட்டிக்காவே டி ஜிஎம்ஓஏ மெம்பர்ஷிப்புக்கு போயிடும். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க நாங்களா போய் மெம்பர்ஷிப் எடுக்கிறீங்களா, அது ஆட்டோமேட்டிக்காவே கவர்மெண்ட்டும் ட்ரேட் யூனியனும் செய்த ஒரு அக்ரிமெண்டால ஒவ்வொரு வருஷமும் ரெண்டாயிரம் ரூபாய் வெட்டு வ- காசும் வெட்டி கொண்டு அதுக்கு அந்த காசுக்கு என்ன நடக்கிறது ஆண்டவனு தான் தெரியும். சலரி சம்பந்தமான ஒரு பிரச்சனை உண்டு இப்ப ஜிஎம்ஓஏ கையில் எடுத்திருக்கு. வளமையா இவர்கள் என்ன செய்வார்கள்னு சொன்னால் சலரி சம்பந்தமான பிரச்சனையை கையில் எடுப்பார்கள். சோ அப்படி எடுக்கல என்ன நடக்குமெண்டா, எல்லா டாக்டர்ஸும் ஜிஎம்ஓஏ சப்போர்ட் பண்ண முடியும். யாருக்கு தான் சலரி கூட்ட விருப்பம் இல்லை. பட் உண்மையாவே சலரி கூட்டுப்படுமாண்டா இல்ல, தங்களோட பவரை காட்டுறதுக்கும் மற்றது எல்லா டாக்டர்ஸும் ஜிஎம்ஓக்கு சப்போர்ட் பண்ணிக்கல, அதற்கு பிறகு எடுக்கிற பிழையான ஜிஎம்ஓ டிசிஷன்ஸுக்கும் இந்த எல்லா டாக்டர்ஸும் சப்போர்ட் பண்ணினோம்ன்ற மாதிரி ஒரு ஐயப்பாடு ஒன்று இருக்கும்.
இதே நேரத்தில் தான் இந்த வைத்தியர் தொடர்பாக பலவிதமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. அது என்ன குற்றச்சாட்டு என்று பார்த்தமாக இருந்தால், வைத்தியர்கள் வந்து கடமை நேரங்களில் சரியாக கடமையாற்றுவதில்லை, அவர்கள் வந்து தனியார் வைத்தியசாலைகளில் பணியாற்றி வருகிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகிறது. இதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்று சொல்லி சொன்னால், சிலர் சொந்த மருத்துவமனைகளை வைத்து, தனியார் மருத்துவமனைகளை வைத்து அங்கு பணியாற்றுகிறார்கள், ஆனால் கடமை நேரங்களை அவர்கள் துஷ்பிரயோகம் செய்கிறார்கள் என்கின்ற வாதம் அல்லது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வருவதை அல்லது வந்திருப்பதை நாங்கள் நீங்கள் எல்லோருமே வந்து அவதானிக்க கூடியதாக இருந்திருக்கிறது. ஆகவே இதிலே ஏற்படுகின்ற சாதக பாதக விடயங்களை அல்லது இது தொடர்பாக இந்த வைத்தியர்கள் தங்களுடைய பணிகளை எப்படி ஆற்றி வருகிறார்கள், அல்லது அவர்கள் அரச இந்த பணிகளிலே துஷ்பிரயோகங்களை மேற்கொள்கிறார்களா, அல்லது அந்த வைத்தியர்கள் மக்களுக்கும் அல்லது இந்த நாட்டுக்கும் நோயாளிகளுக்கும் அல்லது அந்த வைத்தியசாலைக்கும் எவ்வாறான நன்மைகளை பெற்றுக் கொடுப்பதற்காக சேவையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்களுடைய கருத்து இவ்வாறு இருக்கிறது.
இன்டர்ன் முடிச்சிட்டு, அதாவது வந்து இந்த எக்ஸாம் முடிச்சா பிறகு ஒரு வருடம் சும்மா இருக்கும். அதை சொல்வார்கள் ப்ரீ இன்டர்ன். இன்டர்னுக்கு முதற்பட்ட ஒரு வருட காலப்பகுதி. அந்த நேரங்களில் தான் டாக்டராகவும் வேலை செய்யலாம், அது டிகிரி எடுத்துட்டோம். ஆனா இன்டர்னும் இல்லை, srilanka மெடிக்கல் கவுன்சில ரெஜிஸ்டர் பண்ணவும் இல்லை. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லாம டாக்டரா வேலை செய்யவும் இயலாது. ஸோ இவர் என்ன செய்ய போறாருன்னு சொன்னால், அந்த ப்ரீ இன்டர்ன் நேரத்தில் நூற்றி எழுபது ரூபா மணித்தியாத்துக்கு, இருநூறுவா, முந்நூறுரூவா, நானூறுரூவா. சில பேர் அந்த ஒரு இடமும் ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் இல்லாத இடங்களை தாங்களாவே ஒரு பிரைவேட்டை ஸ்டார்ட் பண்ணி மேசை கீழே கொஞ்சம் மருந்து எழுதி வச்சோம்னா இந்த இன்டர்ன் செய்யாம ஒரு முழுமையான அறிவு வராது. டாக்டர்ன்றது சம்பந்தமான முழுமையான அறிவு வந்து இன்டர்ன் செய்யாம வராது. இப்ப என்னென்றால் அந்த இன்டர்ன் செய்யல முப்பத்தாறாயிரம் ரூபா சொன்னதானே, இப்ப அந்த இன்டர்ன் செய்யற காசு நினைக்கிறேன் ஐம்பத்தி சொச்சமோ அறுபதினாயிரம் ரூபா வந்து கொண்டு இருந்தது போன வருடம் வரைக்கும். இப்ப என்ன இருக்கிறார்கள் என்றால் அதை தொண்ணூறாயிரம் ரூபாயா என்னவோ மாத்தி இருக்கிறார்கள் நினைக்கிறேன். அது தவிர இன்டர்ன் செய்யற காசையும் கூட்டிக்க. ஸோ சுகாதார அமைச்சு செய்த நல்ல வேலையெல்லாம் அதுவும் உண்டு. அது தவிரவும் உங்களுக்கு தெரியும் என்ன தெரிய வேணும் என்னண்டா, ஆ ஓகே கூட சரி. அது தவிர உங்களுக்கு தெரிய வேணும் என்னண்டா, இன்டர்ன் முடிச்சா பிறகு எங்களை சொல்றது ரிசைடு இன்டர்ன் செய்யல ஹவுஸ் ஆஃபீஸர்னு சொல்றது. இன்டர்ன் முடிச்சா பிறகு சொல்றது ரிசைடன்ட் ஹவுஸ் ஆஃபீஸர், அதாவது வந்து தங்குமிட வீட்டு வைத்தியர் என்று சொல்லுவோம், ஹவுஸ் ஆஃபீஸர் என்று சொல்லுவோம். ஸோ அந்த ஆர்ஹெச்ஓ பீரியட்ல வந்து எங்களுடைய நார்மல் மெடிக்கல் ஆஃபீஸர் என்ற படிய சம்பளம் எல்லாமே வரும். ஸோ അതിന്റെ பேசிக் சேலரி ஐம்பத்தி நாலாயிரத்தி நூற்றம்பது ரூபாய் என்னமோ ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் சொச்சம் இருந்தது. அதை இப்போ தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாய் ஆக்கியிருக்கிறார்கள். தொண்ணூற்றி ஒன்றோ தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூவாயிரத்தி சொச்சமாக மாற்றிருக்கார்கள். ஸோ അതിന്റെ லாபம் என்னண்டா, இந்த ஒரு டாக்டர் ரிட்டையர் பண்ணிக்கல அவர் அந்த பேசிக் படியை என்ன செய்வாருண்டா, புதுசா வார டாக்டர் ஒரு ஆள் இன்டர்னுக்கு வாரால் ரிட்டையர் பண்ணிக்க தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா இது எடுப்பார், ரிட்டையர்மெண்ட், அதாவது என்ன சொல்றது, பென்ஷன் எடுப்பார். ஆனா நாங்கள் நான் இருந்திருந்தேன், நான் இப்ப இல்லை, நாங்கள் இருந்திருந்தால் எடுக்கக்கூடியது வந்து ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் இந்த பேசிக் படின்ற தான் வந்திருக்கு பேசிக் சேலரி. இப்போ எதாவது இன்க்ரிமெண்ட் அறுநூறுவா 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 போடப்பட்டு ஐம்பத்தாறாயிரத்தி சொச்சம் வந்திருந்தது. ஸோ இப்போ அதை தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ஆகிருக்குன்னா நல்ல விஷயம். ஓகே.
வைத்தியர்களுக்கு வழங்கப்படுகின்ற வேதனங்கள் தொடர்பாகவும், ஆனால் சில வைத்தியர்கள் இன்றும் வஞ்சிக்கப்பட்டு வருகிறார்கள், மிக மோசமாக பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். அங்கு பாதிக்கின்ற வைத்தியர்கள் யார் என்று பார்ப்போமாக இருந்தால் சாதாரண வைத்தியர்கள் தான் மிக மோசமாக பாதிக்கப்படுகிறார்கள். அதே வைத்தியர்கள் தான் கண்ணும் கருத்துமாக வேலை, அதாவது பணியாற்றி வருவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதே நேரத்திலே இன்னும் பல வைத்தியர்கள் நிச்சயமாக அர்ப்பணிப்புடன் அந்த நோயாளிகளுடைய உயிரை காக்க வேண்டும், அவர்களுடைய நோய்கள் வேகமாக மாற வேண்டும் அல்லது அவர்கள் அதிலிருந்து குணமடைய வேண்டும் என்பதற்காக அர்ப்பணிப்புடன் செயலாற்றுகின்ற எத்தனையோ வைத்தியர்கள் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள், பணியாற்றி கொண்டுதான் இருக்கிறார்கள். அதே நேரத்திலே இந்த அரச கடமையை அல்லது தங்களுடைய கடமையை துஷ்பிரயோகம் செய்கின்ற வைத்தியர்களும் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தற்போதைய அரசாங்கத்துடைய காலத்திலே அந்த துஷ்பிரயோகங்கள் மிக குறைவாக இடம்பெற்று வந்தாலும், ஆனாலும் தற்போது இடம்பெற்று வருகின்றது என்பது மறுதளித்து விட முடியாத உண்மையாக இருக்கிறது. அந்த வகையில தான் இன்றைக்கு சில வைத்தியர்கள், குறிப்பாக அந்த சாதாரண வைத்தியர்கள் எப்படியான பாதிப்புகளை வந்து சந்திக்கிறார்கள், அதே நேரத்திலே அந்த வைத்தியர்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது, ஆகவே இந்த வைத்தியர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும், இந்த வைத்தியர்களுக்கு உரிய அதிகாரிகளும் இந்த அரசாங்கமும் எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் Archchuna அவர்கள் தெளிவாக ஒரு கருத்தை முன்வைக்கிறார்.
அப்புறம் உங்களுக்கு தெரியும், ஒரு சாதாரணமான டாக்டர்கிட்ட வேலை நேரம் வந்து எட்டு மணியில இருந்து பன்னெண்டு மணி மட்டும். வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. இப்போ பன்னெண்டுல இருந்து ரெண்டு லஞ்ச் ஹவர்ஸ் வெளியில போயிடாது, ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில போய் பிரைவேட் ஒன்றும் செய்யலாது. திருப்பி டென்ல இருந்து நாலு ஒர்க்கிங் ஹவர்ஸ், நாலு மணிக்கு வெளியே போகலாம். அப்போ யோசிப்பீங்க, நாலு மணிக்கு பிறகு டாக்டர்ஸ் மாதிரி ஒருத்தரும் ஹாஸ்பிட்டல் இருக்கிற இல்லையாண்டு இருக்கிறது எப்படி என்றா, அதுக்கு பிறகு அவர்கள் ஓவர் டைம் கொடுப்பார்கள். நாலுல இருந்து எத்தனை மாத்தியா நீங்க ஓவர் டைம் செய்றீங்க. இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் என்ன செய்யறேன்டா, இன்றைக்கு நான் நைட் டியூட்டி செய்ய போறேன்டா, ஈவினிங் ஃபைவுக்கு வந்தல ஃபோருக்கு வந்து செய்ய போறேன்டா, மார்னிங் வாரையில, அது பிள்ளை மார்னிங் வாரையில மார்னிங் குவார்டர்ஸ்ல இருந்துட்டு இரவுல இருந்து ஒன் கோல்ல இருக்கிறது. பின்னேரம் அஞ்சு மணில இருந்து விடிய காலமே எட்டு மணி மட்டும் ஒன் கோல்ல இருக்கு. அந்த டைம் கோல் வந்தா போய் பாக்குறது. ஸோ அதுதான் இப்போ டியூட்டி ஹவர்ஸாக எழுதுவோம் நாங்கள் eight twelve two to four இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒரு நாலு மணித்தியாலம் நாங்கள் முந்தி வேலை செய்யல எழுதுனாங்க. இப்போ என்னென்றால் அந்த நாலு மணித்தியாலத்தை ஆறு மணித்தியாலம் ஆக்கி இருக்கணும். ஆறு மணித்தியாலம் எழுதலாம் ஓவர் டைம் வந்து. அப்போ நீங்க நச்சா முப்பது நாளுக்கும் நூற்றி எண்பது இல்லாமல் எழுத இயலாது. மேக்சிமம் எழுதுற நூற்றி இருபது.
அப்ப நீங்கள் என்ன செய்யலாம், இருபது நாளைக்கு வேலைக்கு வந்துட்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு நூற்றி இருபது போட்டு மிச்சம் பத்து நாளைக்கு வேலைக்கு வராம விடலாம். வேலைக்கு சும்மா வரலாமா விடலாமோ? இல்ல, அந்த பத்து நாளும் நீங்க என்ன செய்யணும், லீவ் எடுக்கணும். ஒரு மாதத்துல ஐம்பத்தி சொச்ச நாடுகள் அப்படி நாட்கள் இருக்கு, இப்படி ஒரு வருஷத்துல எவ்வளவு லீவ் எடுக்கலாம்ட்டு. ஸோ எல்லா லீவும் முடிஞ்சா நீங்க வேலைக்கு வந்துதான் ஆகணும். இது சாதாரணமா இயங்குற ஒரு ஓட்டுன்ற அடிப்படை. அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு இப்ப உதாரணத்துக்கு ஐசியூ அல்லது சர்ஜிக்கல் தியேட்டர் அல்லது அனஸ்தீசியா வந்து டாக்டர் சரியான குறைவு. ஸோ அவைக்கு என்ன செய்யணும்டா, அவ எக்ஸ்ட்ரா ஆறு மணி நேரம் டைரியில் எழுதுறோம், அதையும் தாண்டி எட்டு மணி தியானம் பத்து மணி தியானம் எல்லாம் வேலை செய்வார்கள். ஆனா ஆறு மணி தியானத்துக்குரிய பேமெண்ட் தான் கிடைக்கும். சில நேரம் இருபது நாட்கள் தாண்டி முப்பது நாளும் வேலை செய்யற டாக்டர்ஸும் இருக்கணும். ஆனா அந்த இருபது நாளுக்குரிய காசு தான் வரும். சில பேர் இந்த மார்னிங் எயிட் ஃபோரே நிக்கிறதுல எயிட்டுக்கு டென்னுக்கு வார ஹாஸ்பிட்டலுக்கு லெவனுக்கு கார் எடுத்துட்டு போயிடுறது. கேட்கறதுக்கும் ஃபிங்கர் பிரிண்ட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஸோ அந்த அந்த சில பேருக்கு அடிக்க வலிக்கிட்டு கடைசி அந்த முழு பேரும் அடி வேண்டி தான் இப்ப முழு பேரும் ஹாஸ்பிட்டல் நிற்கிறோம். அதான் உண்மை.
வைத்தியர்கள் ஓவர் டைம் சொல்லுவோம், மேலதிக கடமை நேரங்களில் அல்லது தனியார் வைத்தியசாலைகளை அல்லது அந்த வைத்தியத்துறையை நாட வேண்டியதன் அவசியம் என்ன? எதற்காக அவர்கள் நாடுகிறார்கள்? ஒன்று, அவர்களுக்கான வேதனம் குறைவாக வழங்கப்படுகிறதா, அல்லது அந்த ஓவர் டைம் சொல்லுவோம், அந்த ஓவர் டைம்ல வந்து அவர்களுக்கு குறைந்த வேதனம், அந்த மணித்தியாலத்துக்கு உரிய வேதனம் கொடுக்கப்படுவதில்லையா, அல்லது அவர்களுக்கு எப்படியான பிரச்சனைகள் ஏற்படுகிறது? ஆகவே எதற்காக இந்த வைத்தியர்கள் தனியார் வைத்தியசாலைகள் நாடுகிறார்கள்? இது பொதுவான கருத்து. அது மக்களுடைய இருந்து வருகின்ற ஒரு குறைபாடு அல்லது சந்தேகம் அல்லது ஒரு ஐயப்பாடு என்னன்னு சொல்லி சொன்னால், வைத்தியர்கள் இன்றைக்கு மேலதிகமாக அரசு அந்த வைத்தியத்துறையிலும் அவர்களுக்கு ஏராளமான வேதனம் சம்பளம் வருகிறது. அதே நேரத்தில் இன்னும் அவர்கள் உழைக்க வேண்டும் என்பதற்காக தனியார் வைத்தியசாலைகளை நாடி மேலதிகமாக சம்பாதித்து சொகுசாக வாழ்ந்து வருகிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே நேரத்திலே அப்படியான சம்பவங்களும் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அர்ப்பணிப்புடன் பணியாற்றுகின்ற ஒரு சில வைத்தியர்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிற இருக்கிறார்கள். இதயத்தில் ஒரு சில விஷயங்களை இந்த இடத்துல நிச்சயமாக சுட்டிக்காட்டியே ஆக வேண்டும். இன்றும் தனியார் வைத்தியசாலைகளில் பணியாற்றாத வைத்தியர்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அவர்கள்தான் மனித நேயத்துடன் செயலாற்றுகின்ற, அர்ப்பணிப்புடன் செயலாற்றுகின்ற வைத்தியர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளும் இருக்கலாம். பிரச்சனைகள் இல்லாதவர்கள் எவருமே இல்லை. எந்த ஒரு மனிதரை எடுத்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் அது எவராக இருந்தாலும், அதைத்தான் சொல்வார்கள் வீட்டுக்கு வீடு வாசல் படின்னு சொல்லி, எவராக இருந்தாலும் எல்லோருக்குமே வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அதனையும் கடந்து செல்ல வேண்டும். அதனையும் கடந்து செல்வதன் மூலமாகத்தான் எங்களை நாங்கள் மேம்படுத்துவதன் ஊடாக எங்களை நாங்கள் வளர்த்து கொள்ளவும் முடியும், சமூகத்திலே எங்களுடைய சிறப்பான சேவைகளை ஆற்றவும் முடியும் என்பதுதான் யதார்த்தமான விடயமாகவும் இருக்கிறது. அந்த வகையில்தான் இந்த வைத்தியர்கள் இதற்காக இந்த தனியார் வைத்தியசாலைகளை நாடுகிறார்கள், அங்கு தங்களுடைய கடமைகளை செய்கின்றார்கள் என்பது தொடர்பிலே Archchuna அவர்களுடைய சரியான ஒரு விளக்கத்தை இப்போது பார்க்கலாம்.
ஸோ அந்த அந்த இந்த சில பேரால இந்த ஒழுங்கா வேலை செய்யற முழு பேர், அந்த முழு பேருக்குள்ள நல்ல உதாரணம் யாருன்னு சொன்னா போஸ்ட் கிராஜுவேட் ட்ரைனிஸ். அது என்ன போஸ்ட் கிராஜுவேட் ட்ரைனிஸ்ண்டா, இன்டர்ன் முடிச்சுட்டு அதுக்கு பிறகு ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ஒர்க் பண்ணி போட்டு அதற்கு பிறகு நீங்க என்ன செய்யலாம்டா என்னோட மேற்படிப்பை படிக்கலாம், போஸ்ட் கிராஜுவேட்டை படிக்கலாம். அதுக்கு எக்ஸாம் எழுதி எக்ஸாம் பாஸ் பண்ணா அஞ்சு வருடம் மேற்படிப்பை படிக்கலாம். இப்ப உங்களுக்கு அந்த மேற்படிப்பு படிக்கிற காலத்துல இந்த நூற்றி இருபது எழுத விடுவினமா கன்சல்ட் மேரண்டா இல்ல, எண்பது எழுபது அறுபது, சில பேர் நாற்பது, சில பேர் அவங்க தொழில் ரெண்டு எழுதுறதே இல்லை. அந்த அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு முக்கியமா அந்த மேற்படிப்பு படிக்கிற யாருன்னு பாத்தீங்கன்னா ஒன்று காசு உள்ளாக்கள் அல்லது ஹஸ்பண்ட் டாக்டர் ஒய்ஃபும் டாக்டரா இருக்கிறார்கள். ஒரு ஆள் என்ன செய்யும், படிக்காம தன் லைஃபை சாக்ரிஃபைஸ் பண்ண மற்றால் தான் அதை படிக்கும். படிச்சு முடிச்சுட்டு ஒரு ஆள் ஃபோரினுக்கு போய்க்கு மற்ற ஆளோட சேர்ந்து ஃபோரினுக்கு போயிட்டுனா வாழ்க்கையில திரும்பி வராது. அங்கே ஒரு கன்சல்டனுக்கு கிட்டத்தட்ட முப்பது லட்சம் நாற்பது லட்சம் சம்பளம் தரும். இங்கே ஒரு கன்சல்டனுக்கு ஒரு மேக்சிமம் மூன்றரை லட்சம் நாலு லட்சம் தான் சம்பளம் தரும். அதால தான் இவங்க என்ன செய்யறாண்டா, நாலு மணி என்ற உடனே ஓடி போய் பிரைவேட்ல.
இதுவரை நேரமும் நாடாளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமாகிய ராமநாதன் Archchuna அவர்கள் இந்த வைத்தியத்துறை சார்ந்த பல விஷயங்களை வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதிலும் குறிப்பாக ஜிஎம்ஓஏ என்றால் என்ன, அந்த அமைப்பு எப்படி செயற்படு வருகிறது, இந்த வைத்தியர்கள் எப்படி தங்களுடைய கடமைகளை துஷ்பிரயோகம் செய்கிறார்கள், அதே நேரத்திலே அர்ப்பணிப்புடன் எந்த வைத்தியர்கள் பணியாற்றுகின்றார்கள், இந்த வைத்திய அதிகாரிகள் எப்படி செயற்படுகிறார்கள், அவர்கள் எப்படி செயற்பட வேண்டும், இப்படி பல்வேறு விதமான பிரச்சனைகளை வெளிப்படுத்தி இருக்கிறார். அந்த பிரச்சனைகளுக்கான சரியான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வைத்தியத்துறையிலே இப்படியான துஷ்பிரயோகங்கள் நடக்கிறது, அதற்கு இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும், இந்த வைத்தியர்கள் இப்படியெல்லாம் நடக்கக்கூடாது, மக்களும் இப்படி இருக்க வேண்டும், இப்படி பல்வேறு விதமான மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய பல விடயங்களை, மக்களுக்கு மட்டுமல்ல வைத்தியர்களுக்கும் நன்மை பயக்கக்கூடிய பல விடயங்களை மிக தெளிவாக சொல்லியிருந்தார். நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.